Hello friends, welcome to AfshanaTamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்டர்டே ஈவினிங் நாங்கள் dmart போயிருந்தோம். சரி, மளிகை ஜாமான் இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சரியான offers போட்டிருந்தாங்க. சரி, அதையும் உங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு அப்டேட் கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. அந்த கோம்ப்லாம் பார்த்திங்கன்னா 99 போட்டிருந்தாங்க. இந்த சேர் வந்து 999 போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம மளிகை ஜாமான்லாம் இந்த கவரில் வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் வச்சுக்கலாம். 499 போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த அடுக்கு டப்பா பார்த்திங்கன்னா 249 போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த பாட்டில்ஸ்லாம் வந்து 4 பீசஸ் வரும், 89 போட்டிருந்தாங்க. அதுலேயே இது ஒரு மாடலு, இந்த அடுக்கு டப்பா, இந்த மாவு அரிசி இதெல்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் 249க்கு போட்டிருந்தாங்க. சரியான Offer போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது, பார்க்கவே நல்லா க்யூட்டாக அழகாக இருந்தது. 179 தான் போட்டிருந்தாங்க. நம்ம ரைஸு இல்லைன்னா இந்த கோதுமை மாவு, மைதா மாவு இந்த மாதிரிலாம் கொட்டி வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் தான், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நாங்கள் இந்த 499 பாக்ஸ் மட்டும் நாங்கள் எங்களுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். இந்த டஸ்ட்பின்லாம் பார்த்திங்கன்னா 199க்கு பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருந்தது. நிறையா மாடல்ஸ் வச்சுருந்தாங்க, எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்க்கு தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வெளியே அதிக ரேட்டுக்கு வரும். அப்புறம் இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் பார்த்திங்கன்னா 750 போட்டிருந்தாங்க, 749 போட்டிருந்தாங்க. இந்த ப்ரைஸ்க்கு பரவாயில்ல, மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது dmartல ரொம்பவே ரீசனபிளாக தான் இருந்தது. நல்லா ஹெவியாக இருந்தது இந்த லாண்ட்ரி பேஸ்கெட். அப்புறம் இந்த குல்ஃபி மோல்டு பார்த்திங்கன்னா 69 தான் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டோரேஜ் பாட்டில் பார்த்திங்கன்னா 49 தான் போட்டிருந்தாங்க. தாராளமாக 1 kg fill பண்ணலாம் நம்ம. செம ஒர்த்து, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. 49 ருபீஸ்க்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான். அப்புறம் இது வந்து 99 போட்டிருந்தாங்க. 3 கம்பார்ட்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சத்தியமாக எனக்கு ஐடியாவே இல்லை. அப்புறம் இந்த பாட்டில்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து 69 ருபீஸ் தான்.
லாஸ்ட் டைம் நான் போனப்போ இது இல்லை, இப்போ நிறைய புதுசு புதுசாக போட்டிருந்தாங்க. தாராளமாக 1 kgக்கு மேலேயே பிடிக்கும் போல். இதுலேயே கொஞ்சம் பெருசு பார்த்திங்கன்னா 79 போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து ஸ்பூனோடு வருது உள்ளே. நம்ம லிட்டு என்ன கலரோ அதே கலருக்கு ஸ்பூன் உள்ளே வந்துடுது. சூப்பராக இருந்தது. பிளாஸ்டிக் தான். அப்புறம் இந்த பக்கெட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 299. பார்க்கவே க்யூட்டாக இருந்தது, நல்லா பெருசாகவே இருந்தது. அதுலேயே இது வந்து வேறு கலரு. இந்த ஒரு பக்கெட் பார்த்திங்கன்னா 199 போட்டிருந்தாங்க. முன்னாடிலாம் நம்ம சோப்பு தூள் வாங்கும் போது இந்த மாதிரி ப்ளூ கலர் பக்கெட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போலாம் யாருமே அந்த மாதிரி சோப்பு தூளுக்கு ஃப்ரீ பக்கெட்ஸ் கொடுக்கறதில்ல. Very bad. இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா 199 போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அப்புறம் இதெல்லாம் வந்து இந்த கிளாஸ் வாட்டர் பாட்டில்ஸு. அப்புறம் இந்த கிளாஸ் வாட்டர் ஜக் பார்த்திங்கன்னா 169 போட்டிருந்தாங்க. நான் வந்து இது நான் வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி. 2 இயர்ஸ் இருக்கும் நான் வாங்கி கூட. நான் இதுக்கும் குறைவாக தான் நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இது வந்துட்டு புதுசாக ஒரு மெஷரிங் கப்பு மாதிரி 49 ருபீஸு. அந்த அளவுகள்லாம் அதுலேயே போட்டிருக்கு. இது பாருங்கள், கிளாஸ் வாட்டர் பாட்டிலு 1 லிட்டர் பிடிக்கும். 99 தான் போட்டிருந்தாங்க. நல்லா ஏர்டைட்டாக இருந்தது. இந்த டைம் நான் நிறைய புது புது ஐட்டம்ஸ் dmartல பார்த்துருந்தேன். ஆஃபர்ஸும் சூப்பர் சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு புல்லட் மிக்சி பார்த்தீங்கன்னா 2 ஜார் வருது. காஜாஃபான்ற பிராண்டு. இந்த பிராண்டு பற்றி எனக்கு ஐடியா இல்லை. யாராவது வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு. 2 ஜார் தான் வருது, ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 1395 போட்டிருந்தாங்க, காஜாஃபான்ற பிராண்டு. அப்புறம் இந்த பிளேட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மெலமைன் பிளேட்ஸ் மாதிரி 29 தான் போடணும். எல்லா மாடல்ஸுமே 29 தான் போட்டிருந்தாங்க. நிறைய மாடல்ஸ் இருந்தது. நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் ஒரு ஐடியாக்காக. எல்லா dmartலேயும் இந்த திங்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இந்த ட்ரே பாருங்கள், சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து வெறும் 99 தான் போட்டிருந்தாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கெலாம், கெஸ்ட்டுங்க வந்தால் ஸ்நாக்ஸு சர்வ் பண்ணுறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். 99 தான் போட்டிருந்தாங்க இந்த லீஃப் மாடல் பிளேட்டு. அப்புறம் இந்த பவுல் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த புது மாடல் பாட்டில் பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் பார்த்தேன் dmartல. இந்த மந்த்து தான் பார்த்தேன். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை dmartல. புதுசாக வந்திருக்கு. 129 செம்மையாக இருக்குது.
பார்க்குறவங்க பிடிச்சிக்கோங்க, சூப்பராக இருந்தது. இந்த க்யூட்டான குட்டி குட்டி பாட்டில் பாருங்கள், 19 தான். அப்புறம் இந்த பாட்டில் பாருங்கள், ஸ்பைஸ் பாட்டில் மாதிரி செம்மையாக இருந்தது. 59 ருபீஸ்க்கு. சில்வர் மூடி வர மாதிரி க்யூட்டாக இருந்தது. இன்னொரு க்யூட் பாட்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், வெறும் 19 ருபீஸ் தான். ஏர் டைட்டு செம்மையாக இருந்தது. இதில் நான் ஒரு 5 பீசஸ் அள்ளிட்டு வந்துட்டேன். விட்டால் கிடைக்காதுடா அப்பான்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இந்த ஸ்கொயர் மாடல் வந்துட்டு 29 இந்த பாட்டிலு. செம்ம செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன் நான். ஆன்லைன்லலாம் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது. நம்ம கடைங்களில் கூட கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த டோர் மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்க்கு போட்டிருந்தாங்க. எப்போவுமே இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்குமா இல்லை ஆஃபரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருந்தது. எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்தது. இந்த ஒரு டோர்மேட் பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமுக்கு வெளியெல்லாம் 49 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. நான் இதில் ஒரு 2 பீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பாத்ரூம் கிட் வெளியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா நம்ம அந்த வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணும், சூப்பராக இருந்தது. இதில் 2 கலர் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், வேறு வேறு கலராக. அப்புறம் இது வந்து நல்லா பெரிய டோர்மேட்டு, நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருந்தது. 279 போட்டிருந்தாங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதனால் உங்களுக்கு ஸ்லிப் ஆகாமல் நல்லாயிருக்கும் நம்ம கால் வைக்கும் போது. இந்த டோர்மேட் பாருங்கள், க்யூட்டாக அழகாக இருந்தது. 129 தான் போட்டிருந்தாங்க. இதில் கலர்ஸ் கூட வேறு வேறு கலர்ஸ் இருந்தது. இது வந்து நம்ம பாத்ரூம்க்கெலாம் யூஸ் பண்ணலாம் இந்த மேட்டு. இது வந்துட்டு 49 தான் போட்டிருந்தாங்க. நான் இதில் 2 பீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள், இது 129 தான். இது வந்து வேறு கலர். ஃபஸ்ட்டு ஆஸ் கலரு காட்டினேன், இப்போ இது வேறு கலர். இந்த டோர்மேட் வந்துட்டு 149 தான் போட்டிருந்தாங்க. நான் முன்ன காட்டினேன் இல்லைங்களா, அதுலேயே இது கொஞ்சம் சின்னது போல் 149 போட்டிருந்தாங்க. அப்புறம் என்னங்க, ஆஸ் யூஸ்வல் நம்ம இந்த மந்த்துக்கு தேவையான க்ராசரிஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜூட்டு விட்டாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். பாய்.